மாயாவிற்கு புரிந்தது ஏன் அந்த பொருட்களில் இரத்தக்கறை இருந்தது என்று. அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு கவினை காயப்படுத்தும் எந்த விதமான நோக்கமும் இல்லை. அவன் உடைய ஒரே நோக்கம் மாயாவை இங்கு கூட்டிக் கொண்டு வருவது மட்டும்தான். அதனால்தான் அவளால் ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே கவினை கண்டுபிடிக்க முடிந்திருக்கின்றது. இப்பொழுது மற்றொரு கேள்வி என்னவென்றால், அவள் ஏன் இங்கு வந்திருக்கின்றாள்? கவினுடைய கார் பிரேக்ஸ் எப்படி ஃபெயில் ஆனது? அவன் காரை விட்டு வெளியே குதிக்க நினைத்த பொழுதும் அதுவும் நடக்கவில்லை. அவனுக்கு பெரிதாக காயமாகாமல் அவன் தப்பித்து விட்டான். இங்கு அவர்களை தவிர வேறு யாராக இருக்கின்றார்களா? யார் அந்த துப்பாக்கி சூடை நடத்தியது? ஆயிரம் கேள்விகள் அவள் மனதிற்குள் சென்று கொண்டிருந்தது. ஒருவேளை அவர்களை தவிர இங்கு வேறு யாராவது இருந்தால் அது அவர்களின் உயிருக்கு ஆபத்து தான். அப்பொழுதுதான் மாயா தன் கைபேசியை பார்த்தாள். ஆறு மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் கடந்து விட்டது. இப்பொழுது அவர்கள் கைகளில் இன்னும் ஐந்து மணி நேரம் இருந்தது. தன் கைபேசியை பார்த்த பொழுதுதான் அதில் கொஞ்சமாக சிக்னல் இருப்பதை அவள் பார்த்தாள். சில நொடிகளில் அதே எண்ணிலிருந்து மற்றும் ஒரு குறுஞ்செய்தி வந்தது அவளுக்கு. This is your third task. இந்த சுவர்களில் மறைந்திருக்கும் உண்மைகளை கண்டுபிடித்தால் நீ இங்கிருந்து செல்லும் கதவுகள் உனக்காக திறக்கப்படும். இருளில் தெரியும் சிறிய ஒளி உனக்கு வழிகாட்டும் என்று கூறிவிட்டு அந்த குறுஞ்செய்தி முடிந்திருந்தது. குழம்பி போய் அதை பார்த்து கொண்டிருந்தவள் கடைசி வரியை திரும்ப திரும்ப கூறிக்கொண்டிருந்தாள். இருளில் தெரியும் சிறிய ஒளி உனக்கான வழிகாட்டியாக இருக்கும். அப்பொழுதுதான் மாயா போனில் நல்லாவே சிக்னல் கிடைப்பதை பார்த்தாள். அவள் தேவிற்கு அழைப்பு விடுத்தாள். அழைப்பு சென்ற மறுகணம் தேவ் அழைப்பை ஏற்று, அக்கா கவலைப்படாத, நாங்க இங்க வெளியே தான் இருக்கோம். எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் உங்களை வெளியே கொண்டு வர பாக்குறேன் என்றான். தேவுடைய ஒரு ஆள் அப்பொழுதுதான் அந்த பெரிய கேட்டின் மீது கை வைத்தார். மறுகணம் அவர் அங்கிருந்து தூக்கி அடிக்கப்பட்டார். அங்கிருந்த அனைவரும் அதிர்ந்து போய் இதை பார்த்து கொண்டிருந்தனர். அவர் கத்திய சத்தம் மாயாவிற்கும் கேட்டது. அவள் தேவிடம், என்னாச்சு, என்ன சத்தம் அங்க? மாயாவின் குரல் மிகவும் சோர்ந்து இருப்பதை கண்டுபிடித்த தேவ், உனக்கு என்னாச்சு, நீ ஏன் இவ்வளவு டயர்டா பேசுற? ஆம், நிறைய ரத்தம் வெளியானதால் அவள் சற்று சோர்ந்துதான் விட்டாள்.